Welcome to Alamaarikadhaigal. இந்த பகுதியில் நாம் சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீர் நல்லதா இல்லை மண்பானை தண்ணீர் நல்லதா அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். தண்ணியை எந்த ஒரு எக்யூப்மெண்ட்டும் இல்லாமல், ரசாயனங்கள் இல்லாமல், அதோட உயிர் சத்து குறையாம எப்படிலாம் சுத்திகரிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்க வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம உடலோட நீர் சமநிலையை பாதுகாக்க உடல் நம்ம கிட்ட தண்ணி கேட்கும். அதை தான் நாம தாகமா உணர்றோம். அதனால தான் உடல் கேட்கும் போது, அதாவது தாகம் இருக்கும் போது தண்ணி குடிக்கணும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம். தாகத்தோட அளவு ஒவ்வொருத்தங்களுக்கும் மாறுபடும் அப்படிங்கிறதுனால எல்லாருக்கும் பொதுவான ஒரு அளவு அப்படின்னு எதுவும் இல்லை. அதனால நம்மளோட தாகத்தோட அளவை பொறுத்து தான் நாம குடிக்கிற தண்ணியோட அளவும் இருக்கணும். தேவைப்படுற அளவை விட கூடுதலாக குடிக்கிற தண்ணி நம்மளோட உடம்புக்கு சுமையா மாறிடும். உயிர் சத்தோட அளவு குறையாம இருக்கணும் அப்படின்னா தண்ணியை கொதிக்க வைக்காம குடிக்கணும் அப்படிங்கிறதையும், அப்படி கொதிக்க வச்சா என்ன ஆகும் அப்படிங்கிறதையும் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோல போட்டிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்க. இப்போ ஆர்ஓ வாட்டர் நல்லதா அப்படிங்கிறத கொஞ்சம் செக் பண்ணி பார்ப்போம். இதுல ரெண்டு வகை இருக்கு. ஒன்று, சாதாரண நல்ல தண்ணியை தூய்மைப்படுத்துறதுக்காக பயன்படுத்துகிற சுத்திகரிப்பு முறை. ரெண்டாவது, உப்பு தண்ணியை நல்ல தண்ணியாக மாத்துறதுக்காக பயன்படுத்துகிற சுத்திகரிப்பு. மழை தண்ணியை நேரடியாக சேமிச்சு அதை குடிக்கிறதுக்கும் சாதாரண தண்ணியை குடிக்கிறதுக்கும் என்ன வேறுபாடு அப்படிங்கிறத எப்பயாச்சும் நீங்கள் உணர்ந்திருக்கீங்களா? உண்மையிலேயே அப்படி ஒரு வேறுபாடு இருக்கா? யாராவது மழை தண்ணி குடிச்சிருக்கீங்க அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நாள் முழுக்க விரதம் இருந்துட்டு எதுவும் சாப்பிடாம தண்ணியை மட்டும் முதல்ல குடிக்கும் போது நம்மளோட நாக்கு அந்த நேரத்துல முழு உயிரோட உணர்ற தன்மையோட இருக்கும். அப்போ இந்த ரெண்டுத்துக்கான வேறுபாடு நமக்கு தெரியும். அந்த சாதாரண தண்ணிக்கான வேறுபாடும் மழை நீருக்கான வேறுபாடும் நமக்கு தெரியும். மழை நீரோட அடர்த்தியான சுவையும் சாதாரண தண்ணியோட அடர்த்தி குறைஞ்ச சுவையும் நம்மளோட நாக்குக்கு தெரியும். இந்த சுவை மாறுபாட்டை எந்த கருவியும் கண்டுபிடிக்கவே முடியாது. இது மனுஷனோட தனித்தன்மையான உணரும் தன்மை. நம்மளோட அஞ்சு சென்ஸையும் நம்ம ஒழுங்கா யூஸ் பண்ணியிருக்கவே மாட்டோம். நுகர்றது, பார்க்கறது, கேட்கறது, சுவைக்கிறது, தொடுறது, இந்த மாதிரி இந்த எந்த சென்ஸையும் நம்ம ஒழுங்காக உபயோகிச்சிருந்தோம் அப்படின்னா நம்மளால் எல்லா விஷயங்களையும் ஈஸியாக சென்ஸ் பண்ண முடிஞ்சிருக்கும். நம்மளால் எப்படி சாதாரண தண்ணியில் இருக்கிற சுவையையும் மழை தண்ணியில் இருக்கிற சுவையையும் வேறுபடுத்தி தெரிஞ்சுக்க முடியுமோ, அதே போல் விஞ்ஞான அடிப்படையில் ரொம்ப தூய்மையானதா சிறந்ததா நினைக்கப்படுற சுத்திகரிக்கப்பட்ட தண்ணியோட சுவையையும் நம்மளால உணர முடியும். நாக்கு முழு உணரும் தன்மையோட இருக்கிற போது கருவியால சுத்திகரிக்கப்பட்ட தண்ணியையும் மழை தண்ணியையும் பயன்படுத்தி பார்க்கும்போது சாதாரண தண்ணியோ இல்லை மழை தண்ணியோ நல்ல சுவையோடையும் சுத்திகரிக்கப்பட்ட தண்ணி லேசான கசப்பு சுவையோடையும் இருக்கும். சுவை அப்படிங்கிறது அந்த தண்ணியோட உயிர் சத்தை குறிக்கும்.
தண்ணியில் சுவை குறைவாக இருக்குது அப்படின்னா அந்த தண்ணியில் உயிர் சத்து குறைவாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் இந்த சுவை வந்து செயற்கையாக சேர்க்கப்பட்டதாக இருக்கக்கூடாது. சுத்திகரிக்கப்படுற தண்ணியில் செயற்கை சுவை சேர்க்கப்படுது. அது தவிர சுத்திகரிப்புக்காக பயன்படுத்தப்படுற நிறைய கெமிக்கல்ஸும் சாதாரண தண்ணியோட தன்மையை மாற்றுது. அப்போது சாதாரண தண்ணியை சுத்திகரிக்கும் போது அதில் நிறைய கெமிக்கல்ஸை இவங்க சேர்த்து அந்த உயிர் சத்தை வந்து இல்லாமல் போகிறதுக்கு காரணமாக அமையுது. நம்ம வீட்டில் வளர்க்குற நாய், பூனை போன்ற செல்ல பிராணிகள்கிட்ட சுத்திகரிக்கப்பட்ட தண்ணியை கொடுத்து பாருங்க. முத முதல்ல கொடுக்கும் போது இந்த பிராணிகள் வந்து சுத்திகரிப்பு பண்ணப்பட்ட அந்த தண்ணியை வந்து குடிக்க மாட்டாங்க. அதே போல் கை குழந்தைங்களுக்கு சுத்திகரிப்பு பண்ணப்பட்ட அந்த தண்ணியை வந்து கொடுத்து பாருங்க, அவங்களும் குடிக்க மாட்டாங்க. ஏன்னா அதோட கசப்பு தன்மை நாக்கில் வந்து அவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிரும். கசப்பு தன்மையை கொடுக்கும் போது அவங்க வந்து அதை ஏற்றுக்க மாட்டாங்க. தொடர்ந்து நம்ம கொடுத்து பழகும் போது வேற வழியின்றி அதுக்கு தகுந்த போல் அவங்க வந்து தங்களை மாற்றிக்கிறாங்க, அவ்வளவுதான். ஆனால் அவங்க அதை பிடிச்சி குடிக்கிறது இல்லை. அதே போல தான் ஒரு செடிக்கு சாதாரண தண்ணியை ஊற்றி பாருங்க, இன்னொரு செடிக்கு சுத்திகரிப்பு செஞ்ச தண்ணியை ஊற்றிட்டு வாங்க. சாதாரண தண்ணி ஊற்றப்பட்ட அந்த செடி வந்து நல்ல வளர்ச்சியோடையும் செழுமையாகவும் இருக்கும். ஆனால் சுத்திகரிப்பு செய்யப்பட்ட தண்ணியை ஊற்றும் போது அதில் உயிர் சக்தி கம்மியாக இருக்கிறத தாவரங்கள் சீக்கிரம் கண்டுபிடிச்சிரும். தண்ணியோட தன்மையை அளக்கிற ஒரு பெரிய விஞ்ஞானி அப்படின்னு நாம் நினைக்கிற ஒரு விஷயம் என்னன்னா மீன்கள். தண்ணியோட உயிர் சத்தை பிரித்து எடுத்து தான் மீன்கள் வந்து உயிர் வாழவே முடியும். நல்ல கலர்ஃபுல்லான மீன்கள் ரெண்டை வாங்கி சாதாரண தண்ணியிலையும் சுத்திகரிக்கப்பட்ட தண்ணியிலையும் தனித்தனியாக விட்டு பாருங்களேன். சுத்திகரிக்கப்பட்ட தண்ணியில் விடுற மீனுக்கும் சாதாரண தண்ணியில் விடுற மீனுக்கும் வேறுபாடை வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். சில நேரங்களில் சுத்திகரிக்கப்பட்ட தண்ணியில் விட்ட மீன் வந்து இறந்து போயிடும். ஏன்னா மீனுக்கு தேவையான உயிர் சத்து சுத்திகரிக்கப்படுற தண்ணியில் வந்து இல்லாமல் போயிடுது, அழிஞ்சு போயிடுது. அதனால் மீன்களுக்கு வந்து அந்த சுத்திகரிப்பு தண்ணியிலேருந்து உயிர் சத்து கிடைக்காது. சுத்திகரிக்கப்பட்ட தண்ணி உயிர் சத்து குறைஞ்ச தண்ணி தான் அப்படின்னா சாதாரண தண்ணியை அப்படியே பயன்படுத்தலாமா? அதில் இருக்கிற கழிவுகளை தூசிகளை என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சாதாரண தண்ணியை கருவிகள் இல்லாமல் உயிர் சத்து குறையாம நம்மளால் சுத்திகரிக்க முடியும். எப்படின்னு பார்ப்போமா? நம்ம காலங்காலமாக பயன்படுத்திக்கிட்டு வர மண்பானை மூலம்தாங்க. சாதாரண மண்பானைகள் அப்படி என்னதான் செய்து, என்ன மண்ணில் தான் செய்கிறாங்க, அது அதில் என்ன வந்து இருந்துற போகுது அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் பானையில் ஊற்றப்படுற அந்த தண்ணியை உயிர் சத்து மிகுந்த தண்ணியாக அந்த பானை வந்து மாற்றுது. அதோட கழிவுகளை, அந்த தூசிகளை வந்து இழுத்துக்கிட்டு அதை வெளியேற்றிடுது. நாம் ஊற்றுற தண்ணியை அதில் இருக்கிற தேவையில்லாத வேதி பொருட்களை வந்து மண் இழுத்துக்குது. அதை இழுத்துக்கிட்டு அதோட வெளிப்பகுதியில் வச்சுக்குது. நம்ம வீட்டில் இருக்கிற மண்பானையோட வெளிப்பக்கம் வந்து வேர்த்து போய் நனைஞ்சிருக்கிறத நம்ம நிறைய பார்த்துருப்போம். அப்படி இல்லைன்னா நீங்கள் தண்ணி ஊற்றி கூட வைங்க, அது வெளியில் வந்து நிறைய தண்ணி கசிஞ்ச மாதிரி உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் வந்து சுத்திகரிப்பு. இன்னும் சில முறைகளில் தயாரிக்கப்படுற மண்பானைகள் வந்து கழிவுகளை உடனே வெளியேற்றாமல் வெளிப்பகுதியில் மட்டுமே வச்சுக்குதுங்க. ஒன்று ரெண்டு வருஷங்கள் கழித்து மண்பானையில் ஊற்றப்படுற தண்ணி குளுமை அடையாமல் சுவை இன்னும் அதிகரிக்காமல் அப்படியே இருந்துடும். இந்த மாதிரி நிலை ஏற்பட்டால் மண்பானையில் கழிவுகள் அதிகமாகி சுத்திகரிக்கிற வேலையை வந்து மண்பானை நிறுத்திருச்சு அப்படின்னு அர்த்தம். அப்போ வந்து நம்ம பானையை மாற்றிடணும்.
மண்பானையை நம்பி சுத்திகரிப்பு அப்படிங்கிற ஒரு வேலையை கொடுக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க சுண்ணாம்புக்கல் வடிகட்டி இருக்கிற பழைய ஃபில்டரை பயன்படுத்தலாம். ஆனாலும் அது மண்பானை அளவுக்கு அந்த உயிர் சத்தை வந்து பராமரிக்காது. உப்பு தண்ணியை நல்ல தண்ணியாக மாற்றி பயன்படுத்துகிறவங்க, ரொம்ப மோசமான தண்ணி மட்டும்தான் கிடைக்கும் அப்படிங்கிற நிலையில் இருக்கிறவங்க, சாதாரண தண்ணி கிடைக்காத போது சுத்திகரிக்கப்பட்ட தண்ணியையே மண்பானையில் ஊற்றி நீங்கள் பயன்படுத்தலாம். மண்பானையில் ஊற்றும் போது தண்ணி மறுசுழற்சி அடையுது, ரீசைக்கிள் பண்ணப்படுது. ஸோ உயிர் சத்து திரும்பவும் கிடைக்குது. எது நல்ல தண்ணி அப்படிங்கிற கேள்விக்கு இப்போது உங்களுக்கு விடை கிடைச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். தாகம் இருக்கும் போது தேவையான அளவுக்கு நல்ல தண்ணியை குடிக்கணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிருப்போம். அதே போல் தண்ணியை எப்படி குடிக்கணும் அப்படிங்கிறத அடுத்த பதிவில் பார்க்கலாம். மறந்துடாதீங்க, சின்ன சின்ன விஷயங்கள் தான் ரொம்ப பெரிய விளைவுகளுக்கான அடிப்படை. அதனால் பெரிய பெரிய விளைவுகள்லேருந்து நம்மளை காப்பாற்றிக்கணும் அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்களில் நாம் சில மாறுதல்களை செஞ்சாலே போதும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த பகுதிக்கு காத்திருங்க. நன்றி.
இது போல இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க Alamaarikadhaigalஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.